கோவிந்தசாமி என்கிற ஒருத்தன் 2 கொலை செய்ததற்காக தீர்ப்பு கொடுத்தாங்க, தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த சமயத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிற சுவிசேஷகர்கள் போய் சுவிசேஷம் அறிவிச்சு அவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டான். எனக்கு ஒரு பைபிள் வேணும்னு கேட்டான். இதே இலங்கையில பைபிளை கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிக்க வாசிக்க பேப்பர் வச்சு எல்லா கேள்விகளையும் எழுதி எழுதி அடுத்த வாரம் எப்ப வரும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எப்ப வரும்னு காத்துக்கிட்டே இருப்பான். ஊழியக்காரங்க வந்த உடனே இதுக்கு என்ன சொல்லுதுங்க, இது இப்படி சொல்லுது, இதே மாதிரி இந்த பைபிள் இன்னொரு இடத்துல எப்படி சொல்லுது, இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், இப்படி கேள்வி கேட்டு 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 அவன் ஆவிக்குரிய ஜீவித்துல ரொம்ப ஆழமா வளர்ந்துட்டான். ஆவிக்குரியத்துல வளர்ந்து உள்ள ஒரு பெரிய மிஷினரி வேலையே தொடங்கிட்டான் அவன். அப்படிப்பட்டவனுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. தூக்கு போட்டு சாகும் வரை அவனை சாகணும். இந்த சமயத்துலதான் கோவிந்தசாமியுடைய மனைவி அவங்க கருணமனை கொடுத்து ஆயுள் தண்டனை கைதியாக மாற்றுறதுக்கு ஒரு வழி உண்டுன்னு சிலர் சொன்னாங்க. அதுக்கு ஒரு பெரிய வக்கீல்கிட்ட பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணா உன் புருஷன் ஆயுள் தண்டனை கைதியாக மாற்ற முடியும். அப்பதான் அவ சொன்னான், நான் விதவேன்னு சொல்றதை விட என் புருஷன் ஜெயிலுக்குள்ள இருக்கிறான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. என் புருஷன் காப்பாற்றப்படணும். சொத்தை வித்தா, வீட்டை வித்தா, கழுத்துல இருக்கிற தாலியை வித்தா, தன்னுடைய பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுடைய கழுத்துல காதுல இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த சொர்ணத்தை கோல்டை எடுத்து எல்லாத்தையும் வித்தா, வித்து அந்த வக்கீலுடைய கையில கொடுத்தா, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்துங்க, அவன் ஆயுள் தண்டனை கைதியாக ஜெயிலுக்குள்ள இருக்கட்டும், ஆனா அவன் சாகக்கூடாது. கடைசியில வாதிட்டாங்க. கடைசியில தீர்ப்பு சொல்ல வேண்டிய நாளில அந்த கொலைகாரனை கோர்ட்ல கொண்டு வாங்கன்னு ஜட்ஜி சொன்னார். அந்த சமயத்துல கொலைக்காரன் கோர்ட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்துல அவன் சொன்னான் ஜட்ஜி கிட்ட, நான் ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதியிருக்கிறேன், அந்த லெட்டர் ஜட்ஜி அவர்கள் நீங்க கொஞ்சம் வாசிக்கணும். உடனே அந்த லெட்டரை வாங்கி ஜட்ஜு வாசிச்சார். அவருக்கு ஒரு அதிர்ச்சி. ஜட்ஜி சொல்றாரு, இது உண்மையிலே உன்னுடைய சுய ஞானத்துல எண்ணத்துல சுய உணர்வுல தான் இது எழுதுனியா, இல்ல யாராவது கட்டாயப்படுத்தி எழுத வச்சாங்களா? இல்லையா, என்னுடைய சுய நினைவுல தான் எழுதுறேன், எனக்கு பைத்தியம் பிடிக்கல, நான் சுய உணர்வோடு தான் இருக்கிறேன். அதுல என்ன எழுதியிருக்கிறேன், நான் 2 கொலை மாத்திரம் செய்யல, மொத்தம் 5 கொலையை செஞ்சிருக்கிறேன். 2 கொலைக்கு தான் நான் பிடிக்கப்பட்டிருக்கிறேன் தவிர மற்ற 3 கொலைக்கு யாரும் தெரியாது. எந்த கொலையை எங்க செஞ்சேன், அந்த ஆயுதங்களை எங்க கொண்டு போய் மறைச்சேன், எல்லாம் அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. உண்மைதானா? ஆமையா, உண்மைதான். அதுல கடைசியில எழுதியிருக்கிறான், உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும், எல்லா குற்றவாளியும் தப்பிக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன் இப்படி செஞ்சான்? காரணம் ஒன்னே ஒண்ணு, இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். என் வேதம் சொல்லுது பாவத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்லி இருக்குது. நான் செஞ்ச குற்றத்தை நான் மறைச்சு நான் நரகத்துக்கு போக நான் பிரியப்படல. என் பாவத்தை நான் ஒழிக்காமல் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏற்கனவே என்னுடைய பாவத்தெல்லாம் என்னுடைய இயேசு மன்னிச்சிட்டாரு. பைபிள்ல ஒரு கள்ளனுக்கு மன்னிப்பு கிடைச்சதை பார்த்தேன். எனக்கும் அந்த மன்னிப்பு கிடைக்காதான் நான் கேட்டேன். இயேசு மன்னிச்சிட்டார். இப்ப எனக்கு குற்ற உணர்ச்சி இல்லை.
ஆகவேதான் இனி கோர்ட் என்ன மன்னிச்சாலும் மன்னிக்காட்டாலும் எனக்கு அக்கறை கிடையாது. ஆகவே என்னுடைய குற்றத்தை நான் ஒப்புக்கொண்டே தீரணும். ஆகவே நான் ஒத்துக்கொண்டேன். உடனே ஜட்ஜி சொன்னார், குற்றவாளி என்னதான் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டாலும் அவன் 5 கொலைகளை செய்தது அவன் ஒத்துக்கொண்டான். ஆகவே இது பெரிய குற்றம். ஆகவே ஏற்கனவே சொன்ன அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றும்படி நான் உறுதி கூறுகிறேன் என்று சொல்லி உறுதிப்படுத்துகிறேன் சொல்லிட்டு எழுதிட்டார், கையெழுத்து போட்டார். தன்னுடைய அறைக்கு போயிட்டார். போலீஸ்காரன் சொன்னாங்க, அந்த கைதியை என் ரூமுக்கு கூட்டிட்டு வா. தூக்கு தண்டனை கைதி இல்லையா, ரொம்ப கட்டுப்பாடோடு கொண்டு போனாங்க, சங்கிலினால கட்டி கொண்டு போயிட்டாங்க. அந்த ஜட்ஜி எந்திரிச்சு வந்து அவனுடைய கையை பிடிச்சி ஷேக்கன் பண்ணி சொன்னார், நான் புத்தனை ஆராதிக்கிற, நான் புத்த மதத்தை சேர்ந்தவன். என்னுடைய சர்வீஸ்ல நான் எத்தனையோ பேருக்கு நான் தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறேன், ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன்யா. ஆனா இது நாள் வரைக்கும் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிட்டவங்க யாருமே இல்லை. எல்லாரும் நான் குற்றவாளி இல்லை குற்றவாளி இல்லைன்னு தான் கத்துனாங்களே தவிர என்னுடைய லைஃப்லயே குற்றத்தை ஒத்துக்கிட்டவன் நீதான். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு நான் உனக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறதுக்கு நான் தீர்ப்பு எழுதி வச்சேன். ஆனா அதையும் நீ மாற்றி அது உனக்கு கிடைக்கும் தெரிஞ்சும் கூட மற்ற கொலைகளையும் நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டியே, இது சாதாரண மனுஷன் செய்யக்கூடிய காரியம் அல்ல. நீ எழுதுன பாரு, அந்த கிறிஸ்து உனக்குள்ள இருந்ததுனாலதான் இவ்வளவு போல்டா நீ செஞ்சிருக்கிற. அதே இயேசு உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவார்ப்பா, நீ சந்தோஷமா போ என்று சொல்லி ஷேக்கன் கொடுத்தாங்க. அவன் ஜெயில் அந்த அந்த கோர்ட்ல இருந்து வெளியே வந்த உடனே வெளியே நின்னுட்டு இருக்கிற மனைவி பிள்ளைகள் எல்லாம் அவன் சட்டையை போட்டு உலுக்கு உலுக்குன்னு உலுக்கிட்டாங்க. நன்றி கெட்டவனே, இதுக்கா நான் தாலியை வித்தேன், இதுக்கா என் வீட்டை வித்தேன், பிள்ளைங்கள்ட்ட இருந்ததை கொஞ்ச நஞ்ச அந்த ஜுவல்ஸ் கூட வித்தனே, ஏன் நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இந்த கோர்ட்ல நான் வாதாடியே இருக்க மாட்டோமே, இவ்வளவு செலவு செஞ்சிருக்க மாட்டோமே, துரோகி என்று சொல்லி சத்தம் போட்டாங்க. மௌனமா இருந்தான். குலுக்கிற வரைக்கும் குலுக்கினான். கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறம் சொன்னான், உன்னுடைய நிலைமையில நான் இருந்திருந்தா நானும் இதே மாதிரிதான் செஞ்சிருப்பேன். ஆனா என்னுடைய நிலைமை இப்ப வேற, உன்னுடைய நிலைமை வேற. இப்ப நான் பழைய ஆள் அல்ல, எனக்குள்ள இப்ப இயேசு இருக்கிறார், நான் புது சிருஷ்டியா மாறிட்டேன். பழையவைகள் ஒளியணுமே, அதை எனக்கு மறைக்க எனக்கு இஷ்டம் இல்லை. நீயும் அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தனா என்னகிட்ட நீ சொல்லிருப்ப, உன் குற்றத்தை ஒத்துக்கிட்டு நீ தூக்கு தண்டனை போப்பான்னு நீ சொல்லிருப்ப. நீ ஏற்றுக்கொள்ளாதனால்தான் உனக்கு பதஷ்டம், இப்படிப்பட்ட வேதனை. நீ ஏற்றுக்கொண்டு பாரு, நான் செஞ்சது சந்தோஷம், நீ ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவ. இப்படிப்பட்ட புருஷன் எனக்கு கிடைச்சதுக்காக ஸ்தோத்திரம் நீ சொல்ல முடியும். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கோ. இந்த இயேசு உன்னை அனாதையை விட மாட்டார், என் பிள்ளைகளை அனாதையை விட மாட்டார். என்னுடைய ஸ்தானத்துல என் இயேசு என் பிள்ளைகளை கவனிப்பார் என்று சொல்லிட்டு அவன் ஜெயிலுக்குள்ள போயாச்சு. இவங்கிட்டையும் கேட்டாங்க, உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. அப்ப அவன் சொன்னான், நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன், அந்த பாட்டை நான் பாடணும். நாடகத்துல அரசியல் எல்லாம் நான் அந்த காலத்துல பாடிட்டு இருந்தேன். ஆகவே இந்த ஜெயிலுக்குள்ள நான் மனம் திரும்பினதுக்கு அப்புறம் அந்த பாட்டை நான் எழுதியிருக்கிறேன், அந்த பாட்டை நான் பாடுவேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டு தாள எனக்கு மொத மொத இயேசுவை பத்தி அறிவிச்சாங்களே அந்த ஊழியக்கார் கையில இதை கொண்டு போய் சேர்த்துடணும். சரி, அடுத்த ஆசை 3 கேட்டாங்க. ரெண்டாவது ஆசை, நான் 15 நிமிஷம் பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கணும். ஆனா ஒரு கண்டிஷன், நான் பேசும்போது யாரும் இங்க அங்க அசையவே கூடாது. நீங்க எப்பேற்பட்ட அதிகாரி ஆனாலும் சரி, நான் பேசுறத நீங்க கேட்டுதான் தீரணும். சரி, சாங்ஷன். அடுத்தது கடைசியில ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நீங்க கையத்தை மாட்டி என்ன தூக்கில போடலாம். அதே மாதிரி அந்த கடைசி நேரம் வந்தது. அவன் ஆசையோடு எழுதின அந்த பாட்டை அவன் பாடும்படி கேட்டான். உத்தரவு கொடுக்கப்பட்டது, பாடுன்னு சொன்னாங்க. அந்த பாட்டை அவன் பாடி முடிச்சான். அந்த பாட்டு தாள அதிகாரி கையில கொடுத்தான். சரி, 15 நிமிஷம் உனக்கு டைம் தந்திருக்கிறோம், இப்ப நீ பேசலாம், ஜாக்கிரதை, 15 நிமிஷம் தான். உடனே அவன் சொன்னான், எத்தனையோ கொலைகாரர்களை நீங்க பார்த்திருப்பீங்க இந்த ஜெயிலுக்குள்ள, நிறைய பேரை தூக்கு போடும்போது நீங்க எல்லாம் பக்கத்திலே இருந்தவங்க தான். தூக்குக்கு நியமிக்கப்பட்ட ஒரு கைதி எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். வெந்து வெந்து சாவாயா. 4 மாசம் தூக்குக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவனால சாப்பாடே இறங்காதான். அந்த பயம், அந்த தூக்கு போட்டா நாக்கு பிதுங்குமா, கண்ணு வெளியே வருமா, நான் துடிப்பனா, இதெல்லாம் கற்பனை பண்ணி பண்ணி ஏறக்குறைய பைத்தியக்காரனா ஆயிடுவான், தூக்கம் வராது. அப்ப டாக்டருக்கு அவங்க தூக்க மாத்திரை கொடுத்துதான் அந்த 4 மாசமும் தூங்க வைப்பாங்க. இப்படிதானே நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஆனா இந்த 4 மாசம் நான் இந்த ஜெயிலுக்குள்ள இருந்தனே, நான் எவ்வளவு பாட்டு பாடினேன், எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், ராத்திரிலாம் ஸ்தோத்திரம் பண்ணினேன், ஜெயில் அதிகாரிகள் என்னை கவனிச்சாங்களே. எந்த தூக்கு சாக போறவன் இப்படி பாடி இருப்பதை நீங்க கேட்டிருக்கிறீங்களா? இதோ நான் இப்படி இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? என் பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சியா. நான் இப்ப வந்து உலக பிரகாரமான தண்டனை அனுபவிக்கிறேன். ஆனா முன்னாடியே இயேசுனுடைய பாவத்தை மன்னிச்சிட்டாரு. இப்போ சுத்தில நிக்கிற நீங்கெல்லாம் ஒரு நாள் சாக போறீங்க. எப்ப சாக போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த சாவு உங்களுக்கு நிச்சயம். மரண பயம் இல்லாம இரு. அந்த பயம் யாருக்கு வரும்னா, சரியான குற்ற உணர்ச்சி இருக்கிறவங்களுக்கு தான் மரண பயம் வரும். அப்படி குற்ற உணர்ச்சி இல்லாதவங்க, இயேசுவிடத்துல எல்லா பாவத்தையும் அறிக்கை செய்து விட்டு விட்டவங்களுக்கு மரண பயமே இருக்காது. அவங்க எப்பவும் மரணத்தை சந்திக்க ஆயத்தமாக இருப்பாங்க. ஆகவே நீங்களும் இதே மாதிரி ஆயத்தத்தோட மரண பயம் இல்லாதபடி மரணத்தை சந்தோஷமாக சந்திக்க நீங்க ஆயத்தமாக இருக்கணும்னா ஒரே வழி, இயேசுவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். அந்த சித்தர ரத்தம் உங்களுக்காக, அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் பாவங்கள் கழுவப்படும். அந்த 15 நிமிஷம் அருமையான ஒரு சுவிசேஷ பிரசங்கம் இந்த கைதி செஞ்சாயா, என்ன அற்புதமான பிரசங்கம் நினைக்கிறீங்க. செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேல ஒரு சுருக்க ஜெபம், ஆண்டவரே நான் தயார், நான் இப்பொழுதே உம்முடைய சமூகத்தில் வர ஆசைப்படுகிறேன். அதுக்கப்புறம் கயிறை மாட்டினாங்க. அவன் தூக்கிலே செத்து போனான். அவன் உண்டாக்கின பாட்டு தாயா இன்னைக்கு நம்முடைய சிஎஸ்ஐ பாட்டு புஸ்தகத்துல எல்லாம் நீங்க பார்க்கலாம். இயேசு நேசிக்கிறார், அவர் என்னையும் நேசிக்க யான் செய்த. அந்த சகோதரன் சுப்பிரமணியம் அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அவனுக்கு சுவிசேஷம் அறிவிச்சவங்க பர்கர்ஸ். அவங்க சுவிசேஷம் அறிவிச்சதுனால அவங்களுடைய சார்பில் அவனுடைய பேரை மாத்தினாங்க. பிரேக் அண்ட் ரிட்ஜ் என்று சொல்லி அவனுடைய பேரை மாத்தினாங்க. அதனாலதான் அந்த பாட்டு புஸ்தகத்துல நீங்க கீர்த்தனைக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா யார் அதை ஏற்றினார்கள் என்று சொல்லி போகும்போது அந்த பிரேக் அண்ட் ரிட்ஜினுடைய பேர் அங்க எழுதியிருக்கும். சுப்பிரமணியன் எழுதியிருக்க மாட்டாங்க. அற்புதமான அந்த பாடல் நம்முடைய கீர்த்தனை பாட்டு புஸ்தகத்துல இருக்குது. ஜீவனுள்ள பாடல். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார்.